அதாவது இங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற இடம். நம்ம வந்து அந்த பாட்டி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. சரி, நம்ம பாட்டிக்கு ஏதாவது செய்வோம்ட்டு நம்ம ச- ஒரு பிளாக் வீடியோ எடுத்துட்டு வந்தோம். பாட்டி, நீங்க என்ன சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்களே, நான் ஜாலியா நடந்து போறனாலதான் இங்க வந்து இருக்கேன், வீட்டுல இருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம்,
ஆ, அதை சொல்லுங்க ஆடியன்ஸுக்கு. உங்களை மாதிரி பேர பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதுல அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
சொல்லத்தான் விரும்புகிறேன்.
என்ன விரும்புறீங்க?
பல வருஷமா, ஐம்பது வருஷம் ஆச்சு இந்த இடத்துல வந்து உட்காந்து.
ம் ம் சரி சரி.
நான் கஷ்டப்பட்டு யாரையும் எதிர்பார்க்காம என் வயிற்று பக்கம் இந்த சாப்பிட்றேன்.
ம் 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 சரி சரி.
கலெக்டர் அந்த பொட்டி கொடுத்துருக்காங்க, கவி கவிதரம்.
ம் ம் ம்
அந்த ஆறுதலாக வந்தால் ஒரு பாசமாக பேசுவாங்க.
ம் ம் சரி சரி சரி.
கலெக்டர் அம்மா பேசுது, அந்த அம்மாட்ட கலெக்டர் அம்மா அரை மணி நேரம் என்ன பேசுதுன்னு பொறாமப்படுவாங்க.
ம்
நான் சந்தோஷப்படுவேன்.
மேடம் கவிதாராம்.
கவி கவிதாரம்
ஆ ஆ பாட்டி கரெக்டாக அடிக்கிறாங்க நம்ம கலெக்டர் நம்மலாம். நம்ம பாட்டி தேடிக்கிட்டு இருக்காங்க. போட்டா போட்டாலாம் எடுத்திருக்காங்க. இங்க இருங்க, பாட்டி காமிக்கிறாங்க பாருங்க, வேற லெவல்ல நிக்கிறாங்க. இந்த கலெக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலா. செம்ம ஒரு நல்ல இதெல்லாம் பண்ணுவாங்க, மக்களுக்காண்டி ரொம்ப நல்லா செய்வாங்களா பாட்டி? ரொம்ப பிடிக்கும் தானே இந்த கலெக்டர் அம்மாவை?
பார்க்க முடியல,
ம் ம் ம்
எங்கே இருக்காங்கன்னு பார்க்க முடியல.
பார்க்க முடியல. ஏ, அதுக்கே நீங்க கலங்குறீங்க?
அவளை ஆறுதல் சொல்லி இப்படி எடுத்து என்னை நாராங்கனருக்கு ஒரு சின்ன ஊதாப்பட்டி
உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, கொடுங்க.
அது சொல்
கண்டிப்பா அந்த கலெக்டர் அம்மா பார்த்தாங்கன்னா வந்து உங்களை பார்ப்பாங்க, கவலைப்படாதீங்க. இந்தாங்க, பத்திரமா வச்சுக்கோங்க அந்த கலெக்டர் அம்மா. இந்தாங்க பாட்டி,
என்ன?
வச்சுக்கோங்க. சரி, நம்ம ஃபைனலாக போகலாம். பாட்டி ரொம்ப ஃபீலிங்காக இருக்காங்க.